Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் நம்ம தீபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு கையில் மட்டும்தான் கிராக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனந்தும் அருணும் நேராக வந்துட்டு ரம்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உன்னை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கேட்குறாரு. அதுக்கு உடனே ரம்யாவுக்கு சொல்கிறாங்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீ வந்துட்டு கார்த்தியை விரும்புகிறதா கேள்விப்பட்டனே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு ரம்யா சொல்கிறாங்க, பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம், ஒருவேளை நான் அவரை விரும்பினா அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரம்யா. என்ன பேசுகிற, அவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்கிறாரு. உடனே ரம்யா சொல்கிறாங்க, உனக்கு கூட தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு, அப்போது நீ மட்டும் எப்படி ரியாவை கல்யாணம் பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா ஆனந்தால் எதுவுமே பேச முடியலை. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஆனந்தும் அருணும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற ரம்யா, கார்த்தியும் தீபாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அவங்களுக்கு இடையில நீ தயவு செஞ்சு குறுக்க வராத அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கிளம்பிடுறாரு. அதை நீ சொல்லாத, அது கார்த்தியே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிளம்பிடுறாங்க. அண்ட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு கார்த்திக் சார் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நடந்தது ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டு, ஆனால் ஆக்சிடென்ட் இல்லை, யாரோ ஆள் செட் பண்ணி ரவுடியால் தான் எனக்கு பிரச்சனை வந்தது, அவன் என்னை கத்தியால் குத்த வந்தான், அதுக்கு பயந்து தான் நான் போயிட்டு காரில் தெரியாமல் விழுந்துட்டேன், ஸோ அதுதான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீபா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. கார்த்திக் உட்காந்து யோசிக்கிறாரு, கண்டிப்பாக இது எல்லாமே ஐஸ்வர்யாவுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை மீட் பண்ணி ஐஸ்வர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் கொடுத்துட்டு வர்றாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு நீ இந்த உலகத்திலே இருக்க மாட்டீங்க, அண்ணின்னு கூட பார்க்க மாட்டேன், இப்போது தீபாவும் நானும் சேர்ந்து உங்களை இந்த வீட்டை விட்டு தான் அனுப்பியிருக்கோம், அடுத்து உங்களை ஜெயிலுக்கு அனுப்பவும் கொஞ்சம் கூட நான் துணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை சவால் விட்டுட்டு அண்ட் எதிர்த்துட்டு வராரு. ஐஸ்வர்யா என்ன சொல்கிறாங்க, என்ன கார்த்திக் பேசுகிறீங்க, நான் எப்படி தீபாவை கொல்லணும்னு நினைப்பேன், நீங்கள் என்ன பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடந்த எல்லாத்தையுமே வந்துட்டு ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. சரி நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, கார்த்தி அப்படி தான் எதுனாச்சும் சொல்லுவார், கார்த்தியோட மனசில் நான் கூடிய சீக்கிரமே இடம் பிடிச்சி கார்த்திக்கு தோண வைக்கிறேன், தீபாவை விட நான் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அப்போது பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இதே கார்த்தி தீபாவுக்காக இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ஆனால் இன்னொரு நாள் தீபாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள தான் போகிறாரு, அது நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் ஐஸ்வர்யாவும் பேசிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீபா ரூமில் உட்காந்து யோசிக்கிறாங்க, இது யார் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு. ரம்யா வந்துட்டு கார்த்தியோட மனசில் வேறு எப்படி என்ன மாதிரியான விஷயம் செஞ்சு இடம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்தி தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. இது இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பிள்ளைங்கன்னா மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.